முதல்ல ஆரம்பத்தெல்லாம் வந்து முத்து மீனா பயங்கரமான அறிவுபூர்வமான பல விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மலாம் பாராட்டிக்கிட்டு இருந்தோம். போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முத்து மீனாவும் என்னடா பண்ணுறாங்க, எதுக்குறா ஓவர் நல்லவங்களாகிட்டு கடைசியில் வந்து நம்ம கழுத்தை வந்து இருக்கிறாங்கிற மாதிரி கதை போக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒரே தியாக உள்ளமாக வந்து மீனா மாறினதுக்கு பிறகு அத்தை பாவல்லங்க அப்படிங்குவாங்க. இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ கடைசியில் மனோஜ் மாற்றின மாட்டினதுக்கு பிறகு இந்த உண்மையை கூட வந்து சொல்ல வேணாம், அத்தை கிட்ட சொல்ல வேணாம், அத்தையோட மனசு உடஞ்சி போயிடும், அத்தை வந்து அவரை தான் வந்து ஒரு தங்கமான புள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது கிறுக்குத்தனமாக மீனா பேசினா நம்மளே வந்து ஸ்க்ரீன் வழியாக கை விட்டு தலையிலே டொங்கு டொங்கு டொங்குன்னு கொட்டி விட்டுலாம்னு நினைக்கிறேன். விஷம் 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 வாயை மூட்டை அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது மாதிரிலாம் நடக்காதுன்னு நம்புவோம். ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜீவா உண்மைகள்லாம் சொன்னதுக்கு பிறகு இப்போ வந்து முத்துவுக்கு ஏற்கனவே நம்ம அண்ணன் முப்பது லட்சத்தை வாங்கி சுவாகா பண்ணி அதில் வேற இன்னொருத்த அவன்கிட்டயே கொடுத்து பணத்தையும் இழந்துட்டாரு. அந்த ஷோரூமுக்கும் பெரிய ஆப்பு ஒன்று வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறமா இதை ஜீவாவை வச்சே வீட்டுக்கு கூட்டு போய் எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சதுக்கு பிறகு இப்போ உண்மைகள்லாம் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கணுங்கிறதான் நம்மளோட எண்ணம். இதில் வந்து எந்த ஒரு தேவையில்லாத குழப்பம் திருப்பம் கடைசியாக ரோகிணியை காப்பாற்றுற வேலைலாம் வச்சுக்காம, ஏன்னா போதுமான அளவுக்கு ரோகிணியை காப்பாற்றி நம்மளை கடுப்பேற்றியாச்சு. இப்பயும் ரோகிணியை காப்பாற்றினாங்கன்னா பாதி பேர் பாய் பாய் டாட்டா, நிஜமாக அவங்க மாட்டிட்டாங்கங்கிற விஷயம் வந்ததுக்கப்புறம் நான் சீரியலை பார்க்குறேன், அது வரைக்கும் இந்த சன் டிவியில் எதிர் நீச்சல் டூ வருது அதை பார்க்க போகிறேன் அப்படின்னு போக ஆரம்பிச்சிருவாங்களோங்கிற பயத்துக்காகவாச்சு இப்போ ரோகிணி முகத்தில் வந்து டபக் அப்படின்னு நெத்தியில் ஒரு அடி அடிச்சு, ஏமா உனக்கு மலேசியா அப்பா பணம் அனுப்புனாரா, என் வீட்டு காசு எடுத்து எனக்கே வந்து விபூதி அடிக்க பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குற கேள்விகள். அதே சமயத்தில் வந்து மனோஜ் ஓவர் ஆட்டம் போட்டு இந்த அவருடைய ஸ்மார்ட் ஒர்க்னால தான் ஒரு பெரிய பணக்காரர் ஆகிட்டார், நீ எல்லாம் கார் ஓட்டினா அதெல்லாம் சம்பாதிக்க முடியாதுன்னும் போது திருட்டு பயலுக்கு என்னடா மரியாதை அப்படிங்கிற மாதிரி வந்து மனோஜ்கிட்டையும் முத்து நடந்துக்கிட்டா நல்லாயிருக்கும் நடக்கும்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள். Thank you.